மாட சத்த பத்திதா மன பாத்து தூளைக்க இல்ல அнде ஓடினி அவளே அவட்டி முன்னை பளை மளை तो ¡Mantén la

ஏய் அம்மா தெய்வமண்டேதாடியா மௌ தெய்ம்மா நம்மளக்கு ಒಂದು பீጣ ಒಂದು பெஞ்ச் யாரோ எகனੋ விட்டோ நீನೇ என்ன நNORE நம்மமா இல்ல நீನೇ என்ன எகனੋ விட்டா ஏய் குச்சி பை நம்மန္ది만कडेనే ಬಂದিলা ನಿಮ್ಮကလေး பீட்டன பெஞ்ச நானே எடுத்து கொண்டு ಬಿಡ್ತিনা ஆ இல்ல மொட்ட ಅಂತ ಹೇಳானானாம் நம்ம ลํา ลําನೆ எடுத்து கொண்டு வొయ్냐 بڑا பட் கே பீட்டன பெஞ்ச இல்லம்மா லೋಗு ತான் ತளை ಬಂದడే বইతనే யார எடுத்துందో யாரಕ್ಕೆ తెలుதோ 바క్ల కొడుగోడో అంగే పోగో బద్వా అయో యమ్మ అవల నాందివాని మేరమడమనా యమ్మా చూబతాం nám la पण निकमतोळ्या నా అందే அது <laughs> லே யாரேட் பண்ணೋದிரே சாத்த நீ அந்த எலிமென்ட் வெக்கேன்னு அந்த அதானே ஆளமகம்ச்சோடா ஆடுか படுபடு பன்னோகா வந்து ஒது込ோங்கோ அவള് பாய்க மண்ணாக அவளோன் மனுமாடி மூர்தினாலும் துப்பாக்கா 11தின்தித்தி मारा ஆ புளாதா பிட்டு தைடா தோடா அவளோன் ಮಕ್ಕளோ அவ மத்தமுச்சன் தோடா லே கேச்சதே என்ன போகಬೇಕು அடே ஓ ஓமா ஓவ அவளோன் ಮಕ್ಕவி முட்டு வந்து வகா அவர்க்கம்பி கைல நவே எக்க ನೋடி வர ஓதினே ஓயா ஏ என்ன மனசுல அந்த மதினோர் அவ சமமதி எல்லாம் நவே எட்ட அந்த டா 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 அந்த துடி mereka yang naik itu begitu konco, udah lama udah laku. Kalau macam itu, mereka berbaris berdua konduarga. Namanya band yang konduarga orang orang mana, papa band ini. Beneran? Orang band mana itu? Tapi itu konduarga. Kalau ada tetangga, mereka kayu buletin, mereka bayar buletin, mereka berbaris berdua band tetap itu konduarga. Mau dia? Ya, aku orang itu அடுத்த பரவா நோக பண்ண ஓவர் லோகு ஏடா ஏ கிச்சன் மாமா ஏடா கிச்சன் மாமா நானா நம்ம அம்மா மனைத்துக்கு பண்ணி நல்ல பரபத்த பேஞ்சடா பீதா எல்ட ஏக்கல உடடே ஆ பத்தல இல்ல ஐயோ பாதுல யாரு யாரா ஆடு மாட்டாம சோக அடுத்த பரவா நோக பண்ணோக நம்ம ஆ கேண்டா தக்க வரச்ச ஆ நிம்பே மாட்ட வத்தினி அவர மொய் தெல்ல நரேக்க மல்லி நரேக்க இட காதி அபில க எகலக எகலக பண்ணி கிட்கன் கிட்கன் அப்டிலி தெ யாரோ வந்தா ஹ ஆ மாட்டுக்கு மேச்சோடா அவ்ர மக்காஷ் வெங்கிகாது ஏல் ஜனகு அக்க பக்த ஜன்களு ஜனகு ஏன் அவ்வளத முன்னாடி நீங்கியா நாலு சூப்பந்தீர

அக்கா பகுதிக்ஸ் அவள எஸ் கித்த அவள் அக்காக ஏன் தி திரேங்க அப்பா அக்கே ஒழகம் தூத்து அந்த ஏனா அக்கட்சிர் அக்க அன்னதா

ನಿನ್ ಕಡೆ ಯಾಕ ನೋಡಲಿ ನಾನು ಆಯಾ ನೀನು ನೀನು ಹೊರಗೆ ಹೊರ ಆ ನೀನಾ ಇದಾ ಈ ನಿಮ್ ಪೌರ್ ಸುಕಲ್ ದೊಗಿರದು ನಾನು ಯಾಕ ನಿತ್ಕೋಬೇಕು ನೀ ಬೈಕಂಡ್ರೆ ನೀವೇ ವ್ಯಾಗ್ ಜವಾ ನೀ ಇರ ಬವ ವಾ ನೀ ಇರ ಹೋಗಿ ಸರಿಯಾಗಿ ಮಾಡ್ತಿನಿ ಅದ್ಯ ಅವಳು ಎತ್ಕೊಂಡು ಹೋದಳು ಏನ್ ಬಂದಿರದು ಅವ್ತೈಗೆ ಕರುವಾಗ ಬರಬರ್ದು ಅವರ ಮಾಮಗೂ ಮುಚ್ಚೋಗಾ ನಂಕಿತಾ ಏನ್ ಹೋಗಿ ಎತ್ಕೊಂಡ್ ಬರ್ಕುದು ಆ ಕೆಲಸ ಕೊಡ್ತಿನಿ ಮಳೆ ಅಮ್ಮಯ್ಯ ಕಣ್ಣೆ ಬಿಡೋಡೆ அக்கோ பக்கம் அவளே அவள்தே கையி யார் ஒட்ட ஓத்துவ கால இதேட்ல சாயம் தோசை ಸಾಯಂಕಾಲ ಸಾಂಕಲ್ಪಟ್ಟಿಗೆ ತಂದಿಕ್ಕಿದ್ರೆ ಸರೋಯ್ತು ಇಲ್ಲ ಅಂತಂದ್ರೆ ಆಗ ಮಾಡ್ಬೇಕಂತ ನಂಗೆ ತಿಳಿಯೋದು ಮುಂದುವರಿಯೋದು